Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைக்கி ஒரு நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோடு மேலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இடம் தானுங்க, ஃபென்சிங் போட்டிருக்கிற இடம் தானுங்க. இது மொத்தம் மூணு நாற்பத்தி நாலு சென்ட்டுங்க. ஒரு சைடு உடுமலைப்பேட்டைக்காரர் வாங்கிட்டாங்க, ஒரு சைடு திருப்பூர்காரர் போன வாரம் தான் வாங்கினாருங்க. சென்டரில் இருக்கிற நாற்பத்தி நாலு சென்ட் விற்பனைக்குங்க. வடக்கு பார்த்துருக்குதுங்க. காம்ப்ளெக்ஸ் கட்டுருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டு, பெட்ரோல் பங்க் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இது ஸ்டேட் ஹைவே நம்பர் இருபத்தி ஒன்றுங்க. இந்த ரோடு பேஸ்லேயும் எண்பது அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. ஊர் பக்கத்துலேயும் இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு ஸ்டேட் ஹைவே பேஸில் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே நீங்கள் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு இடம் தான் இருக்குதுங்க. அந்த ஃபென்சிங் போட்டதுலேருந்து இடமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் வந்து ரோடுங்க, ரோடோட இடங்க. பல்லடம் உடுமலை ரோடு, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடு ரெண்டு ஜங்ஷன் ஆகிற இடத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ஃபென்சிங்லேருந்து உங்களுக்கு லேண்டே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த ஃபென்சிங்லேருந்து இந்த ரோட்டு மட்டும் இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைவேஸுக்கு சேர்ந்த இடங்க. நாளைக்கு ரோடே பெருசு பண்ணாலும் வந்து உங்களுக்கு இடத்துக்குள்ளே வந்து வராதுங்க. இடம் ஃபுல்லாக இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி குழல் போட்டு மண்ணு போட்டுக்குங்க. நாளைக்கு ரோடு பெருசாகும் போது இடத்தோட அளவுக்கு வந்துருங்க. இடம் டே வேஸ்ட் ஆகாதுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெயின் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட் லேண்டு மினிமேல் வராதுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் வருங்க.